இலங்கையில் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி காற்று வலுவடைந்துள்ள நிலையில் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள், அலை வடிவ குழப்பங்கள், தாளமுக்கங்கள் அல்லது புயல்கள் உருவாகும் அபாயம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவித்துள்ளார். குறித்த அறிவிப்பில் மேலும் கடந்த முப்பது ஆண்டுகளில் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி செயல்பட்ட விதம் தொடர்பில் தரவுகளை ஆய்வு செய்து சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையினூடாக இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ள அதே நேரம் வடமாகாணத்தில் சாதாரண மழை வீழ்ச்சியை விட அதிக மழை வீழ்ச்சியை எதிர்பார்க்கலாம் எனவும் வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஓவா மாகாணங்களில் சாதாரண மழை வீழ்ச்சியை அண்மித்த மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேல் மற்றும் தென் மாகாணங்களில் சாதாரண மழை வீழ்ச்சியை விட குறைவான மழை வீழ்ச்சியே நிலவும் என அந்த தரவுகளின் அடிப்படையில் கணிக்கப்பட்டுள்ளதுடன் எவ்வாறாயினும் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் அல்லது புயல்கள் உருவாகும் பட்சத்தில் இந்த வானிலை முன்னறிவிப்புகளில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என பணிப்பாளர் நாயகம் சுட்டிக்காட்டியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.